வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகான வரவேற்கிறேன். இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். ஒரு நாலு மாடு விற்பனை போறணுங்க. நாலு மாட்டில் ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு கெடேரி கண்ணு மாடு, நாலே பல்லு. பால் சர்வ சாதாரணம் உங்களுக்கு என்ன மோசம் போனாலும் மூணு மூணு லிட்டருக்கு மேலே தான் கறக்கு. கண்ணு குட்டியாட்டம் நாலு பல்லு, சுழி சுத்தமான மாடு, அளவான மாடு, ரொம்ப பெருவெட்டு கிடையாதுங்க, அளவான மாடு. கண்ணு கெடேரி கண்ணு, அருமையான கண்ணுங்க. இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் இதோட விலை. கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே வாரம் தான் இருக்குது. கண்ணை காட்டுற பாருங்க, கறவைக்கு கோணம் நாய் எல்லாம் சூப்பராக பட்டை கலப்பு. கண்ணை காட்டுற பாருங்க. கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருந்தால் ஒரு இருபது நாள் அந்த மாதிரி தான் இருக்குது. கண்ணு சுழி சுத்தமான கெடேரி கண்ணு. உடனே நீங்கள் தாராளமாக கறக்கலாம். பத்து இதுக்கு வச்சு கறக்கலாம். நாலே பல்லு மாடு. இருபத்தொம்பது ரூபாய்க்கு தர கெடேரி கண்ணோட அளவு மாடு. கோணா நாயா இல்லாத கேன்னு சொல்லி தர கொண்டு போய் புலம்புலாம் கறங்க. வெய்ய காலத்தில் ஒரு கீர் பூச்சி மாத்திரை ஒன்று வாங்கி போட்டு மக்கும் பண்ணிக்காதங்கன்னா பத்து இது கறக்கிற மாடு. இருபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு தர்றேன், கெடேரி கண்ணோட தர்றேன். அடுத்து ரெண்டாவது மாடு. இது பல்லெல்லாம் ரெண்டாம் இது கிடையாது மாடு தான். எனக்கு பல்லு நெம்ப கெழுடு அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ரெண்டாவது மாடு மாடு நல்லா பெருவிட்டு இருக்குது. செனை வந்து அஞ்சு மாதம் செனை உறுதி. கறவை இப்போ ரெண்டு நேரம் இருக்குது. மாடு ஓரளவுக்கு பெருவிட்டு இருக்குதுங்க. ரெண்டு நேரம் கறவை இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம். ரெண்டாவது மாடு அஞ்சு மாதம் செனை வந்து உறுதி, ரெண்டு நேரம் கறவை இருக்குது. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கோப்பா தெரியும். நல்ல தீனி தண்ணி குடிச்சு கறக்கையில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு கோப்பா தெரியும். மாடு நல்லா வயிற்றுக்கு தண்ணி தீனி குடிச்சு காம்பெல்லாம் அப்படியே சூப்பராக இருக்குது. செனைனா செனை தான், நீங்கள் செக் பண்ணி பிடிச்சிக்கலாம். அஞ்சு மாதங்கிறது நாலரை மாதம் அந்த மாதிரி டாக்டருக்கு போல் கை மாறுமே தவிர செனைக்கு வந்து கேரண்டி. இப்போ இன்றைக்கி போடுற நாலு மாட்டில் இந்த ஒரே மாடு தான் உறுதியான செனை. பாக்கி எல்லாம் செனை இருந்தால் உங்களோட வச்சுக்கோங்க. மறுக்கா காசு எச்சாவெல்லாம் எனக்கு தர வேண்டியதில்லை. நீங்கள் பேசுகிற காசு ஒழுக்கமாக கொடுத்து பணம் கொடுத்துட்டீங்கன்னா போதும். அடுத்து மூணாவது மாடு அருமையான மாடு. காம்பு தம்முரடி எல்லாம் சூப்பராக இருக்குது. பட்டை களை போடுங்க. இளங்கல்லி எல்லாம் பத்து பத்து அடித்தாலும் அடிக்கும். காட்டு மாடு மாதிரி. காட்டு மாடுன்னா கொஞ்சம் வெயில் வேலைக்கெல்லாம் தாங்கி கறக்கக்கூடிய மாடு. நல்லா கறக்க கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். ரெண்டாவது மாடு. அடுத்து செனையோடு சொல்லியாச்சு. அடுத்து மூணாவது மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா பால் மாடு இலசுதான் இருக்குதுங்க. மாடு நெட்டு நல்ல டைப்பு எல்லாமே இருக்குதுங்க. ஒரு நேரம் மூணு மூணு லிட்டருக்கு மேலே தான் வரும். மாடு கொஞ்சம் இலசு இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம். இருபத்தி ஏழாயிரம் எல்லாம் பக்கமாக தான் போடுறேன். நீங்கள் அதிலிருந்து போட்டு குழப்பம் பண்ணிட்டு ரொம்ப போட்டு கீழே அடிச்சிங்கன்னா கிடையாது. எப்போ ஏற்பட்ட மாடு மாதிரி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு உங்களுக்கு நான் தரேன். மாடு நல்லா நெட்டு தீனி தண்ணி குடிச்சு எடுத்து பார்க்கல பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியும். கைக்கிறவன் செனை உறுதி அடையாது. மாடு ஓரளவுக்கு பெருபட்டு இருக்குதுங்க. இலசு தர கறக்க தவிர எந்த குறையும் இல்லை. சுழி சுத்தமான மாடு.
அடுத்து நாலாவது மாடு. நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா செனை வந்து உறுதியாக இல்லை, இளஞ்சனையும் உறுதியாக சொல்கிறாங்க. அது எப்படின்னு தெரியல, நான் செக் பண்ணல. செக் பண்ணி தான் நம்ம செனை இல்லைங்க. செனை இருந்தால் உங்களோட இருக்கிறது தப்பு இல்லை. பால் மும்மூணு லிட்டர் தாராளமாக வரும். மாடு அளவு மாடு, மடியா காம்பா சொரப்பா தமுறாலாம் சூப்பராக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் தான். அதை விட ஆயிரம் கம்மி. நாலு மாடு போட்டிருக்கிற வேணுங்கிற தொடர்புகளுக்கு மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். அருமையான கடேரி கொண்டு நீங்கள் தாராளமாக கறக்கலாம். சுழி சுத்தமான மாடு, கண்ணு குட்டி ரேட்டு கொண்டே கறங்க. பல்லு புதுவாய்.